அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். 13/10/2025 புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02, சூரிய லக்னம் கன்னி. அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, துடிப்பான நாளாக இருக்குது. நம்பிக்கையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ளலாம். எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகள் இன்று எடுக்க உகந்த நாள். பணியிடத்தில் வளர்ச்சி உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது. பணியிட சூழல் சாதகமாக இருக்குது. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை எளிதாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதிக பணம் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் பாதுகாப்பாக நீங்கள் உணர்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சிக்கு சாதகமான ஒரு நாள். எதிர்பாராத விதமான நன்மைகள் கிடைச்சிருக்கு. இது உங்களுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். விருந்தினர்களுடைய வருகையால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பணியிடத்தில் உற்சாகமான வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. பணியிட சூழல் இனிமையாக இருப்பதாக உணர்வீங்க. உங்களுடைய பணியில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உற்சாகமான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாகும். இருவரும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. கணிசமான தொகையை சேமிக்கக்கூடியதாகும். உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சில சௌகரியங்கள் காணப்படலாம். விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேணும். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேணும். உங்கள் தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அமைதியை ஏற்படுத்தும். பணிகளை ஒழுங்கமைத்து பணியாற்ற சிறப்பான திட்டமிடல் வேண்டும். சிறந்த பலன்கள் பெற இன்று நீங்கள் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சிகரமாக நடந்து கொள்வீங்க. இந்த போக்கு உறவின் புரிந்துணர்வை பாதிக்கும். கடினமான உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணம் கிடைச்சிருக்கு. என்றாலுமே சேமிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. அதிக வேலை காரணமாக பதட்டமும் மூட்டுகளில் வலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம்.
யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமை சோதிக்கும் சூழ்நிலை உருவாகலும் என்பதால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய முன்னேற்றத்தில் மந்த நிலை காணப்படலாம். அதிகமாக சிந்திக்காமல் தெளிவான மனநிலையுடன் இருக்க வேண்டும். பணிகள் சலிப்பை தரும் வகையில் இருக்கு. அதிக பணிகள் காரணமாக சில சலுகைகள் நிலுவையில் இருக்கக்கூடியதாகவும் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு பாதிக்கப்படும். நீங்கள் அமைதியாக நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பண இழப்புகள் காணப்படுகிறது. பிரியமான ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. மன உளைச்சல் காரணமாக தொண்டைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளில் சிறந்த வெற்றி காண இயலும். இன்று நீங்கள் புதிய விஷயங்களை கற்க வேண்டியதாக இருக்கும். இதனால் சில காரணங்களாக பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்களுடைய செயல்களில் பொறுமையை கையாள வேண்டும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணிகள் நிலுவையில் இருக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. பணியில் மந்த நிலை காணப்படலாம். நீங்கள் அமைதி இழந்து காணப்படுவீங்க. கோப உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் கருத்து வேறுபாடு ஏற்படும். பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. பதட்டம் காரணமாக நீங்கள் அமைதியின்றி இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, நம்பிக்கையான ஒரு நாள், நன்மை தரக்கூடிய ஒரு நாள். இன்று பலன்கள் உங்களுக்கு நன்மை விளையக்கூடியதாகும். சிறப்பாக திட்டமிட்டு முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணக்கூடியதாகவும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடியதாகவும் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. மூத்தவர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, அன்றாட செயல்களை கவனமாக கையாள வேண்டும். முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். சஞ்சலமான உணர்வுகளால் பாதிக்கப்படுவீங்க. ஆன்மீக நடவடிக்கைகள் அமைதியை பெற்றுத்தரும். அதிக பணிகள் காரணமாக இன்று நீங்கள் பணியில சரியாக முடிக்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. நல்லுறவை ஏற்பட இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு பணம் காணப்படாது. கூடுதல் செலவுகள் மற்றும் தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். இதனை நீங்கள் கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை அமைதியாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். திட்டமிட்டு அதன்படி பணிகளை மேற்கொள்ளுங்கள். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது.
நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குது. செலவுகள் அதிகமாக காணப்படும். சூழ்நிலைகளை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். ஆரோக்கியம் சுமாராக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, நம்பிக்கையான ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் எளிதில் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. பயனுள்ள திட்டங்களை நீங்கள் தீட்டலாம். இதன் மூலம் நன்மை விளையும். பணியின் மூலம் பல சாதகமான பலன்களை பெறுவீங்க. கூடுதல் பணவரவு, ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நண்பர் வீட்டு திருமணத்தில் கலந்து மகிழ்ச்சியை மேற்கொள்வீங்க. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டமான நிதி நிலைமை காணப்படலாம். உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய திட்டங்களை செயலாற்ற நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீங்க. உங்களின் தன்னம்பிக்கையை மேம்படுத்த முயற்சி மேற்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் நல்ல பெயர் பெறுவீங்க. பல வாய்ப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் உற்சாகமான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. பணவரவு அதிகமாக இருக்குது. உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்க செய்யக்கூடிய நிலையில் இருக்குது. நீங்கள் சிறந்த ஒரு மனநிலையில் இருப்பீங்க. தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க. இதனால் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, விரும்பும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்றைய சவால்களை கையாள அனுசரணையான அணுகுமுறை தேவை. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். இதனை உருவாக்கி கொள்ளக்கூடிய வழி காண வேண்டும். கடினமான பணிகள் காணப்படலாம். இதனால் உங்களுக்கு நேரம் செலவாகும். கவலைகள் உண்டாகும். பணியிடத்துல சவாலான சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்க துணையிடத்துல இணக்கமான உறவு காணப்படாது. ஒருவருக்கொருவர் மனம் திறந்து பேசுவதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் இனிமையாக ஆக்கலாம். பண வரவு காணக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்காது. பண பற்றாக்குறை ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். உடன் பிறந்தோரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. மீனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதற்கு சாதகமான ஒரு நாள். இது உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்று சிறந்த நாளாக ஆக்க புதிய வழிகளை நீங்கள் காண்பிப்பீங்க. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். அன்றாட பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. இது உங்களுடைய பணிகளில் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கு காணப்படும். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்தக்கூடியதாகும். அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டியது நல்லது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண பற்றாக்குறையை சந்திக்கலாம். இதனால் வருத்தமான ஒரு மனநிலையுடன் இருப்பீங்க. ஆற்றல் குறைந்து காணப்படுவதன் காரணமாக முதுகு வலியால் நீங்கள் அவதிப்படலாம். சிறந்த ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.